சென்னையில் வானுவம்பேட்டையில் தான் இந்த நூறு அடி முருகர் சிலை இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. சென்னையில் வானுவம்பேட்டையில் பழண்டி அம்மன் ஆலயம் அப்படின்னு நூறு வருஷ பழமையான ஆலயம் இருக்குது. அம்மன் கோவில், பழண்டி அம்மன் பேர். உள்ளே நுழைஞ்ச உடனே வலது புறத்தில் விஸ்வரூப கணபதி இருபத்தோரு அடி ரொம்ப அழகாக அருள் பாலிக்கிறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அவரை வணங்கிட்டு அவருக்கு பின்னாடியே வந்து நவகிரகம் இருக்குது. அதுக்கப்புறம் சித்தர்கள்லாம் பதினெட்டு சித்தர்கள் உருவங்களும் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி சிவன் சிலையும் வச்சுட்டு பக்கத்தில் நந்தி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது கோவில். ஒரு அரச மரத்தடியில் விநாயகர், அவருக்கு பின்னாடி நவகிரகம், அதுக்கப்புறம் காலபைரவர், அதுக்கப்புறம் லைனாக சித்தர்கள் சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த கோவில் நிறைய பேருக்கு குலதெய்வ கோவிலாக இருக்குது. இந்த பழண்டி அம்மன் வீராசாமி நாயக்கர் அப்படின்றவர் வச்சு வழிபட தொடங்கினார். சிவன் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இவர் கோரக்கர், இவர் அகத்தியர், இவர் ராமதேவர், புலிப்பாணி சித்தர், குதம்பையார், போகர், இடைக்காடர், கொங்கனார், தேவராயர், மச்சமுனி. எல்லா சிலைகளுமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ரொம்ப அழகாக கையில் வந்து சின்முத்திரைகளை தாங்கி அமர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு சித்தரும் ஒரு ஒரு முத்திரையை தாங்கி இருக்காங்க. அரச மரத்தடியில் நாகல் கூட இருக்காங்க. எல்லாரையும் பார்த்து வணங்கிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மூலஸ்தானத்துக்கு போகிறோம், பழண்டி அம்மனை பார்க்கறதுக்கு. ரெண்டு புறமும் வந்து தேவக்கன்னிகள் வர வரவேற்கிறாங்க. இங்கே தாங்க இருக்கார் நம்ம முருகர், நூறடி முருகர். இந்த கோவிலே வந்து நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது, நூறு ஆண்டு விழா கோலம் கண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பழமையான கிராமத்து தேவதை இது. அர்ச்சகர் ரொம்ப அழகாக அம்மன் பாடல்களை பாடி தீபாராதனை காமிச்சார். ரொம்ப மனநிறைவாக இருந்தது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எது வேண்டுனாலும் நடக்கும். குழந்தை பேர், திருமணம், நமக்கு என்ன கஷ்டத்தை சொல்லி வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களும் வேண்டிட்டு வெளியில் வந்தோம். அம்மனுக்கு பின்புறத்தில் வந்து எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. முதல்ல விநாயகர், வலம்புரி விநாயகர், மேலே ஒரு விநாயகர் சிலை வச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ளே வந்து உற்சவர் வச்சுருக்காங்க. சைடில் வந்து தட்சிணாமூர்த்தி இருந்தார். கோயிலுடைய அமைப்பே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அமைதியாக இருந்தது. நாங்கள் போன சமயத்தில் செவ்வாய் வெள்ளியில் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவர் வந்து சுந்தரேஸ்வரர், இவங்க மீனாட்சி. எல்லாருக்கும் தனித்தனி சன்னதி இருந்தது. இந்த மீனாட்சி அம்மனையும் மூலஸ்தான அம்மனையும் வீடியோ எடுக்கும்போது மட்டும் அந்த பிளிங்க் ஆகிற மாதிரி இருந்தது. உண்மையிலே அங்கே எதுவுமே லைட்டு பிளிங்க் ஆகலை. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி நரசிம்மர், ஆஞ்சநேயர், சுப்பிரமணியர், வள்ளி தேவசேனாவோடு இருந்தாங்க. எல்லா சன்னதிகளும் ரொம்ப அழகாக இருந்தது. இவர் வந்து உற்சவமூர்த்தி, இவர் தர்மசாஸ்தா ஐயப்பன்னு. எல்லா சன்னதியும் பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வைஷ்ணவி தேவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆடல் அரசன் நடராஜர் அவருக்கான சிலை இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. கோயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் தான் கடைசியாக வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த தர்மகர்த்தாவும் அந்த கோயிலே அமர்ந்திருந்தார். காலையில் பதினோரு மணிக்கு கோயில் நட சாத்திடுவாங்களாம். நூறு அடி முருகர் பாருங்கள் எப்படி இருக்காருன்னு, பிரம்மாண்டமாக நம்ம மலேசியர் முருகர் மாதிரியே இருந்தார். காலடியில் கீழே வந்து ஒரு சின்ன முருகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு தான் வந்து தீபாராதனைலாம் காட்டுறாங்க. முருகரை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் சிவன் தனி சன்னதியில் இருந்தார். சிவனுக்கு நேராக வந்து நந்தி இருந்தது. அவருக்கு பின்னாடி அப்பர், மாணிக்க வாசகர் அந்த மாதிரி சிலைகள்லாம் இருந்தது. எல்லா சிலைகளுக்கும் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி நல்லா வேஷ்டி, அதுக்கேற்ற மாதிரி மேலே ஒரு பிங்க் கலரில் ஒரு துண்டு அப்படின்னு பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக நல்லா இருந்தது. எல்லாரையும் பார்த்து வணங்கிட்டு அதுக்கு எதிரிலேயே அந்த பிரதோஷ பலன்கள்லாம் இருந்தது. அதை பார்த்து படிச்சுட்டு வெளியில் வந்தோம். கோவிலுடைய கோபுரம் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தோராவது வருஷம் முருகர் சிலையை நிறுவி மறுபடியும் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சென்னையிலேயே இருந்தீங்கன்னா இந்த கிராம தேவதை பழண்டி அம்மனையும் நூறு அடி முருகனையும் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வரலாமே. இந்த நூறு அடி முருகனை தரிசனம் பண்ணி நீங்களும் அவருடைய அருளை பெற்று வளமுடன் வாழணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.